வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். மாலத்தீவுடைய குடுமி இப்போ இந்தியாவுடைய கையில். India மட்டும் இந்த விஷயத்தை செஞ்சாங்கன்னா மாலத்தீவு அவ்வளோதான், மாலத்தீவுடைய சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் மாலத்தீவு அதிபருக்கு எதிராக இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் India வந்து மாலத்தீவை புறக்கணிச்சாங்கன்னா இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு மாலத்தீவு மக்கள் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. மாலத்தீவு மக்கள் என்னெல்லாம் சொல்கிறாங்க, India எந்த விஷயத்தை கையில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கும் நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாலத்தீவுடைய தலைநகரான மாலேவின் குறுகிய தெருக்கள், அதாவது சின்ன சின்ன தெருக்கல்ல நிரம்பி இருக்கும் டீ கடையிலையும் ஹோட்டல்லையும் இந்தியாவுடனான மோதல் எப்படி கட்டுப்படுத்த முடியாமல் போயிருச்சு அப்படின்னு, இதற்கு இந்தியாவுடைய எதிர்வினை வந்து எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிற பரபரப்பான செய்திகளாக பேசப்பட்டுட்டு வருது. அதாவது நம்ம டீ கடையில எல்லாம் 4 பேர் உட்காந்துட்டு பேசுவாங்க இல்லையா, ஏ இன்னைக்கு இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு அப்படின்னு. அந்த மாதிரி இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே நடந்திருக்கும் இந்த பிரச்சனை பத்தி மாலத்தீவுல இருக்கும் பல மக்களும் வந்து இந்தியாவுக்கு எதிராக மாலத்தீவுடைய அமைச்சர்கள் இப்படி செஞ்சுட்டாங்களே, இப்போ India வந்து பல முடிவுகளை எடுத்திருக்கு, இதனால நம்முடைய நாடே வந்து இப்போ ஆட்டம் கண்டிருக்கு, இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மாலத்தீவு மக்கள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது 3 மாலத்தீவு இளம் அமைச்சர்கள் வந்து இந்திய பிரதமர் Narendra Modi பற்றி இழிவான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டாங்க. அதைத் தொடர்ந்து மாலத்தீவுடைய வருமானத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்தி வரும் இந்திய சுற்றுலா பயணிகள் மாலத்தீவை வந்து புறக்கணிக்கணும் அப்படிங்கிற முடிவை எடுத்தாங்க. மாலத்தீவு அமைச்சர்களுடைய சர்ச்சைக்குரிய பதிவுகள் சமூக ஊடக கொந்தளிப்பை தொடர்ந்து நீக்கப்பட்டுச்சு. மேலும் மாலத்தீவு வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில அமைச்சர்கள் கூறிய கருத்துக்கள் தனிப்பட்டவை, அவை அரசாங்கத்தின் கண்ணோட்டத்தை பிரதிபலிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்திய பெருங்கடலின் நடுவில் அமைஞ்சிருக்கும் சுமார் 1200 பவளப்பாறை தீவுகள் மற்றும் வலை வடிவ தீவுகளை கொண்டதுதான் மாலத்தீவு. இந்த தீபகற்பத்தில் சுமார் 5,20,000 மக்கள் வசிக்கிறாங்க. இது இந்தியாவுடைய 1.4 பில்லியனுடன் ஒப்பிடுகையில் ரொம்ப ரொம்ப சின்னது. சிறிய தீவு நாடாக இருக்கிறதுனால உணவு, உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்காக மாலத்தீவு வந்து பெரிய அண்டை நாடான இந்தியாவை பெரும்பாலும் நம்பியிருக்கு. தலைநகரான மாலேவில் வசிக்கிறவங்க பலர் இந்த ராஜதந்திர மோதல் இரண்டு நாடுகளுக்கும், அதாவது இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவுகளை வந்து பாதிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவிலிருந்து எழும் புறக்கணிப்பு கோரிக்கைகள் எங்களுக்கு வருத்தத்தை அளிக்குது. அதாவது இனிமேல் மால்டீவ்ஸுக்கு யாரும் சுற்றுலா போகாதீங்க அப்படின்னு நம்முடைய இந்தியர்கள் பலரும் வந்து முடிவெடுத்தாங்க இல்லையா, இது வந்து மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கு. ஆனால் அதை விட அதிக வருத்தம் எங்கள் அரசின் மீது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாலத்தீவுடைய அதிபராக முகமது முய்சு இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராக மாலத்தீவுல இருக்கும் மக்கள் வந்து இப்போ கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய அதிகாரிகள் வந்து நிலைமைகளை சரியாக கணிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, பாலிவுட் திரைப்படங்கள் பார்த்து வளர்ந்த மாலத்தீவு மக்களுக்கு India கூட வந்து ஒரு வலுவான கலாச்சார பிணைப்புகள் இருக்கு அப்படின்னும், அதனால மாலத்தீவு அரசு இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம உணவு, கல்வி, மருத்துவம் ஆகியவற்றிலையும் இந்தியாவை சார்ந்துதான் மாலத்தீவு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
மேலும் மாலத்தீவுடைய ஜனநாயக கட்சி முதல்ல இந்தியா அப்படிங்கிற கொள்கையை கொண்டிருக்கு. டெல்லி கூட நெருக்கமாக இருப்பதாக அறியப்படுது. லட்சத்தீவுக்கு சுற்றுலா பயணத்தை ஊக்குவிக்கும் புகைப்படங்களை Modi அவர்கள் தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டதை தொடர்ந்து 3 மாலத்தீவு அமைச்சர்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்தாங்க. இதுதான் இந்திய மக்களிடையே இப்போ கொந்தளிப்பதை ஏற்படுத்துச்சு. இந்த கொந்தளிப்பை தொடர்ந்து பல இந்தியர்கள் சமூக வலைதளங்களில் மாலத்தீவு செல்வதற்கான விடுமுறை திட்டங்களை ரத்து செய்வதாக சொன்னாங்க. சுற்றுலாவுக்கு டிக்கெட் முன்பதிவு செய்யும் இந்திய இணையதளமான is my trip நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி தன்னுடைய நிறுவனம் மாலத்தீவுக்கான விமான டிக்கெட் முன்பதிவை நிறுத்திவிட்டதாக அறிவிச்சாங்க. இதெல்லாம் மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக விழுந்திருக்கு. எங்களுடைய நாட்டில் இப்போ நாங்கள் இந்தியாவை மட்டுமே நம்பிட்டு இருந்த சூழ்நிலையில 3 பேர்த்தினால மாலத்தீவுடைய பொருளாதாரமே இப்போ அடிவாங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் மாலத்தீவு சுற்றுலா ஏஜென்ட்டுகள் மற்றும் சுற்றுலா ஏற்பாட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் அப்துல்லா கியாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரிசார்ட்டுகள் மற்றும் ஹோட்டல்களில் அதிக முன்பதிவுகள் ரத்து செய்யப்படலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் முன்பதிவுகளில் ஒரு வித மந்த நிலையை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு அவர் மேலும் சொல்லியிருக்கிறாரு. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு பெய்ஜிங்கில் ஒரு அரசு முறை பயணத்தை மேற்கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் தான் இந்த சர்ச்சை வெடிச்சிச்சு. மேலும் சீன ஆதரவு கொள்கைக்கு பெயர் போன முய்சு அவர்கள் சீனாவில் இருக்கும்போது மாலத்தீவுக்கு மேலும் சுற்றுலா பயணிகளை நீங்க அனுப்பணும் அப்படின்னு சீனா கிட்ட கெஞ்சினாரு. அதாவது கோவிட்-19 பெருந்தொற்றுக்கு முன்னாடி மாலத்தீவுக்கு வரும் சுற்றுலா பயணிகள்ல சீனர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. ஆனா பெருந்தொற்றுக்கு அப்புறம் சீனாவில் டிக்கெட் விலைகள் உயர்ந்ததுனால பல சுற்றுலா பயணிகளுக்கு பயணம் செய்வது கடினமாயிருச்சு. கோவிட்-19க்கு முன்பு சீனா எங்களுடைய முதன்மை சந்தையாக இருந்துச்சு. சீனா இந்த நிலையை மீண்டும் பெற முயற்சிகளை தீவிரப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கை அப்படின்னு முய்சு அவர்கள் தன்னுடைய பயணத்தின் போது சொன்னாரு. ஆனா மாலத்தீவு மக்கள் பலர் என்ன சொல்றாங்கன்னா, சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்த 3 அமைச்சர்கள் மீது வலுவான நடவடிக்கை எடுக்காததற்காக முய்சுவை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இவரெல்லாம் அதிபரே கிடையாது, இவரெல்லாம் எதுக்கு அதிபர் பதவியில இருக்கணும், மேலும் இந்தியாவுக்கு எதிராக பேசின இந்த அமைச்சர்களுடைய பதவியை உடனடியாக பதவி நீக்கம் செஞ்சிருக்க வேண்டும். ஆனா முய்சு அவர்கள் சீனாவுக்கு ஆதரவாக சீனாவை மட்டுமே நம்பிட்டு இருக்கிறாரு. சீனானால நமக்கு இனிமே எந்த பிரயோஜனமே இல்லை, இந்தியா தான் நமக்கு காலங்காலமாக உதவி செஞ்சுட்டு வருது, அப்படிப்பட்ட இந்தியாவை இந்த அமைச்சர்கள் எதிர்த்திருக்க கூடாது அப்படின்னு மாலத்தீவு மக்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்கள், அதாவது மாலத்தீவு மக்கள் பெரும்பாலான உணவுப் பொருட்களுக்கு இந்தியாவை நம்பி இருக்கிறதுனால இந்தியாவுடைய எதிர்வினை குறித்து இப்போது கவலைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாலத்தீவு மக்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் பதிலுக்கு இந்தியா என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்தியாவுடைய மிகப்பெரிய வர்த்தக அமைப்புகள் ஒன்றான அனைத்து இந்திய வியாபாரிகள் கூட்டமைப்பு இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன சொன்னாங்கன்னா, 3 அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய கருத்துக்கு மாலத்தீவு அதிகாரிகள் மன்னிப்பு கேட்கும் வரைக்கும் தங்களுடைய உறுப்பினர்கள் மாலத்தீவுடன் வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. மேலும் புறக்கணிப்பு கோரிக்கைகள் மாலத்தீவுல வசிக்கும் இந்தியர்களையும் பாதிக்கும் அப்படின்னு பலர் சுட்டிக்காட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நாட்டுடைய கட்டுமானம், சுற்றுலா மற்றும் சில்லறை துறைகளில் சுமார் 33,000 இந்தியர்கள் பணியாற்றுவதாக கணக்கிடப்பட்டிருக்கு.
மாலத்தீவு சுற்றுலாத்துறையில கணிசமான எண்ணிக்கையிலான இந்தியர்கள் பணியாற்றுறாங்க. அவர்களில் பலர் மேலாளர்கள் மற்றும் முன் அலுவலக ஊழியர்கள் அப்படின்னு கியாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு நவம்பர்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முய்சு 77 இந்திய துருப்புகளை நாட்டை விட்டு வெளியேற கோரியதிலிருந்து இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே ஏற்கனவே பதற்றம் நிலவுது. இந்திய பாதுகாப்பு பணியாளர்கள் தாங்கள் மாலத்தீவுக்கு வழங்கிய 3 கடல்சார் மீட்பு மற்றும் கண்காணிப்பு விமானங்களை பராமரிப்பதற்காக மாலத்தீவில் இருப்பதாக இந்தியா சொன்னாங்க. இந்திய பெருங்கடல் தீபகற்பம் நீண்ட காலமாக இந்தியாவுடைய செல்வாக்கு செலுத்தும் கடல் பரப்பாக இருக்கு. முய்சு அதை மாற்ற விரும்புவதாக கருதப்படுது. அவருடைய தேர்தல் பிரச்சாரமே இந்தியாவை வெளியேறு கொள்கையை மையமாக கொண்டிருந்துச்சு. இந்திய துருப்புகளை வீட்டிற்கு அனுப்பி இந்தியாவுடைய செல்வாக்கை குறைக்கும் வாக்குறுதியுடன் இருந்துச்சு. முய்சுடைய பேச்சுக்கள் அவருடைய வாக்காளர்கள் மத்தியில இந்திய எதிர்ப்பு உணர்வை உண்மையிலேயே வலுப்படுத்துச்சு. இதுவே இளம் அமைச்சர்கள் இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளிப்படையாக வெளியிட ஊக்குவித்திருக்கலாம் அப்படின்னு மாலத்தீவு அரசியல் வல்லுநரான அசீம் ஜாகிர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்தியா மற்றும் Modi பற்றிய மரியாதை இல்லாத கருத்துக்களை மாலத்தீவு மக்கள் பலர் நிராகரிப்பதாக சொன்னாலும் டெல்லியால் எடுக்கப்படும் எந்த ஒரு கட்டாய ராஜதந்திர நடவடிக்கையும் எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சிருக்காங்க. மேலும் அந்த ஜாகிர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எங்கள் நாட்டு அதிபர் முய்சுவை சீனா அல்லது இந்த பகுதியில் இருக்கும் வேறொரு சக்தியை நோக்கி மேலும் தள்ளக்கூடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்தியா கூட முய்சு அவர்கள் சேரலனா கூட கண்டிப்பாக இந்த இடத்துல சீனா இல்லைன்னா வேற ஒரு நாட்டோட முய்சு அவர்கள் ஜாயிண்ட் அடிப்பார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம முன்னாள் மூத்த இந்திய தூதர் நிருபமா மேனவ்ராவ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சமூக வலைதளங்கள்ல பொருளாதார புறக்கணிப்பு கோரிக்கைகள் எழும்போது மாலை, அதாவது மாலத்தீவுக்கு இந்தியா நேர்மையான உறுதியளித்திருக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. இங்கே தான் இந்திய அரசுடைய செய்தி தொடர்பாளர்கள் தலையிட்டு பெரிய அவசியமான பாதுகாப்பு மற்றும் நலன்களை மனதில் வச்சு சரியான திசையில இட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மாலத்தீவு நம்முடைய கியூபா இல்லை அப்படின்னும் எக்ஸ் தளத்தில் எழுதியிருந்தாங்க. அதனால இத்தனை ஆண்டுகளாக மாலத்தீவுக்கு இந்தியா உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. இப்பவும் இந்தியா இல்லாம மாலத்தீவால ஒன்றும் செய்ய முடியாது. என்னதான் சீனாவுடைய புராணத்தை மாலத்தீவு அதிபர் பாடினாலும் இந்தியர்கள் மாலத்தீவுக்கு செல்லாம மாலத்தீவுடைய பொருளாதாரம் மேலோங்கி போகாது. இப்பவே இந்த கடந்த சில நாட்களாகவே மாலத்தீவுல ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அதாவது யாருமே இந்தியர்கள் அங்கே போகமாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்த உடனேயே மாலத்தீவு மக்களும் மாலத்தீவுடைய சுற்றுலாத்துறையினரும் இப்போ அதிர்ந்து போய் இருக்காங்க. இதுவே மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த சமயத்துல மாலத்தீவுடைய குடுமி இந்தியாவுடைய கையில தான் இருக்கு. இந்தியா நினைச்சா மட்டும்தான் மாலத்தீவை காப்பாற்ற முடியும், இந்தியாவால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இந்தியா எங்களை அடியோட வெறுக்க வேண்டாம், அடியோட ஒதுக்க வேண்டாம், இந்தியா இல்லாம எங்களுடைய நாடு வளர்ச்சி அடையாது அப்படின்னு இந்தியாவுக்கு ஆதரவாக மாலத்தீவுல பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்துல கடந்த டிசம்பர்ல தான், கிட்டத்தட்ட ஒரு மாசம் கூட ஆகல, இப்பதான் பதவியேற்றிருக்கிறாரு மாலத்தீவுடைய அதிபரான முகமது முய்சு. இவர் பதவிக்கு வந்த உடனேயே இவருடைய பதவிக்கு ஆப்பு வைக்கும் விதமாக இப்போ பலரும் இந்தியாவில் உள்ள நண்பர்களே மாலத்தீவிலே எழுந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் Modi அவர்களுக்கு எதிராக கருத்து கூறிய அமைச்சர்களும் சரி, மாலத்தீவுடைய அதிபருக்கும் சரி, இப்போ ஆளும் கட்சிக்கு ஒரு பெரிய அடி விழுந்திருக்கு. 2 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேயர் தேர்தலில் இந்தியா சார்பான ஒரு கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்கு. இது மாலத்தீவு அதிபருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் பதவிக்கு வந்து ஒரே மாசத்துல அவருக்கு எதிராக தேர்தலில் வந்து எதிர்கட்சியினர் ஜெயிச்சிருக்காங்க. இது இப்போ இருக்கும் மாலத்தீவு அதிபருக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கான விஷயம் அப்படின்னே சொல்லணும், ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு மாசத்துல மாலத்தீவு அதிபருக்கு எதிராக இவ்வளவு ஒரு வெறுப்பா, அதுவும் எப்படி வந்தது அப்படின்னா இந்தியாவை எதிர்த்து ஒரு போஸ்ட் போட்டதுக்கு எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்திருக்கு, எவ்வளவு பெரிய வெறுப்பு வந்திருக்கு அப்படின்னு இப்ப பலரும் வந்து மாலத்தீவு அதிபரை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லணும். இந்த விஷயத்துல கண்டிப்பாக மாலத்தீவுடைய அதிபர் வந்து மன்னிப்பு கேட்கணும். அடாவடித்தனமாகவும் திமிராகவும் தெரிஞ்சார் அப்படின்னா இன்னும் பல முயற்சிகளை இந்தியா எடுத்து மாலத்தீவை ஒடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.